வணக்கம். செல்வகுமாரின் ஏப்ரல் மாத வானிலை மழை அறிக்கை 2025 மார்ச் 28 வெள்ளிக்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. நீண்டகால அறிக்கைப்படியே ஏப்ரல் 2 மழை மழை மழை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தற்பொழுது உயரழுத்தம் நீடித்துக் கொண்டிருக்கிற காரணத்தினாலே உயரழுத்தத்தில் இருப்பது மேக உருவாக்கத்தை தடுக்கும். உயரழுத்தம் குளிர்காற்றை அனுப்பும். பகலிலே வெயில் வந்த பிறகு குளிர்காற்றில் கூடிய நீராவி வெப்பமடைந்து மேலெழுந்து அனல் காற்றாக உள்ளே போகும். நீராவி மேலெழுந்தது கேரளா போய் கேரள எல்லையோரம் போய் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த நிலை 3 நாட்களுக்கு தொடரும். அதாவது கடலோர கர்நாடகா, கடலோர கேரளா வரைக்கும் மழைப்பொழிவு, மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் மழைப்பொழிவு கேரளாவில். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சில இடங்களில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மழை. இந்த நிலை இன்று 28, நாளை 29, மறுதினம் 30, 3 நாட்களுக்கு இதே தொடரும். 31ஆம் தேதி வெப்பநிலை சற்று குறையும். கிழக்கு காற்றை அனுப்பக்கூடிய காற்று சுழற்சி அமையப் போகிறது. 31ஆம் தேதி, அதாவது வரக்கூடிய 3 நாள் 105 106 டிகிரி ஃபாரன்ஹீட் வரை வெப்பம் உயரும். 31ஆம் தேதி 102 100ஆக குறையும். 1ஆம் தேதி 100க்கு கீழ் வந்துவிடும். 2ஆம் தேதி மேலும் குறைந்து கிழக்கு காற்று அதாவது உயரழுத்த காற்றும் கிழக்கு காற்றும் இணைந்து மழைப்பொழிவை வரக்கூடிய 2ஆம் தேதி அதிகாலையிலிருந்து தொடக்கப் போகிறது. 2ஆம் தேதி கடலோர மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே தூறலை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நனைக்கும் மழைப்பொழிவை ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் கொடுக்கலாம். 3ஆம் தேதி உறுதியாக நனைக்கும் மழைப்பொழிவு கொடுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே. 4ஆம் தேதி உள்ளேயும் பல்வேறு பரவலாகவும் அனைத்து மாவட்டங்களுக்கும் நனைக்கும் மழை லேசான மழை என்று மாறி 5ஆம் தேதியும் அனைத்து மாவட்டங்களுக்கும் லேசானது முதல் மிதமான மழையாக மாறும். 2ஆம் தேதி 3ஆம் தேதி வாக்கில் மலேசியா மற்றும் தாய்லாந்து இடைப்பட்ட பகுதியை கடக்கக்கூடிய ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி 5, 6 தேதிகளிலே அந்தமான் கடற்பகுதிக்கு வந்து 7, 8, 9 தேதிகளிலே தமிழ்நாட்டின் வடகடலோரம் மற்றும் தெற்கு ஆந்திர பகுதிக்கு ஒரு தீவிர நிகழ்வாக வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வந்தால் அது வட தமிழ்நாட்டுக்கு வந்தடையும். நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானால் தமிழ்நாடு ஆந்திர எல்லைக்கு வந்தடையும். தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதாவது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருந்தால் அது தெற்கு ஆந்திராவிற்கு போகும். தெற்கு ஆந்திராவிற்கு போனாலும் தமிழ்நாட்டிற்கு மழை உண்டு. குறிப்பாக கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானாவிற்கு கனமழை பொழிவு உண்டு. தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் வட உள் மாவட்டங்களிலே கனமழை பொழிவு உண்டு. டெல்டா தென் தமிழ்நாட்டின் கரையோரத்தில் குறைவான மழை இருக்கும், ஆனால் மழை உண்டு. நிகழ்வு நாளில் நிகழ்வு கரை கடக்கும் இடத்திலே மிக கனமழை, அதிக கனமழை பொழிவும் உண்டு. நிகழ்வு கரை கடக்கும் இடம் துல்லியமான இடம் ஆய்வில் இருக்கிறது. ஆனால் நிகழ்வு நெருங்கும் இடம் தெற்கு ஆந்திரா, வட தமிழ்நாடு என்பது உறுதிபட தெரிவிக்கலாம். காரணம், தமிழ்நாட்டு கரையை ஒட்டிய கடற்பகுதிகளில் வலுவான வெப்ப நீரோட்டம் பயணிக்கிறது. வெப்ப நீரோட்டம் இருக்கும் இடத்திற்கு நிகழ்வு வருவதற்கு அதிக சாதகம். கடல் வெப்பம், வெப்ப நீரோட்டத்தை பொறுத்து நிகழ்வு அமைவிடம் அது வட தமிழ்நாடு அல்லது தெற்கு ஆந்திர கரையாக இருக்கும். அதிகபட்சமாக போனால் மத்திய ஆந்திர பகுதிக்கு மேல் போகாது. அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக போனால்தான் அது மத்திய ஆந்திரா, வடக்கு ஆந்திர பகுதிக்கு போகும். காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்றால் சற்று வடக்கே ஆந்திர பிரதேசத்தில், அதாவது மத்திய ஆந்திர பிரதேசத்துக்கும் சற்று தெற்கே இருக்கும். ஆனால் தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாகத்தான் அது நெருங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிற காரணத்தினாலே நல்லதொரு மழைப்பொழிவை வரக்கூடிய ஏப்ரல் 7, 8, 9, 10 தேதிகளில் கொடுக்க இருக்கிறது. அந்த நிகழ்வு விலகியதும் ஓரிரு நாள் வெப்பம் கொஞ்சம் கூடியது போல் புழுக்கமான வானிலையை கொடுத்தாலும் அடுத்த நிகழ்வு 12ஆம் தேதி வரை இருக்கிறது. 12இலிருந்து 15, 16ஆம் தேதி வரைக்கும் அடுத்த சுற்று மழைப்பொழிவை கொடுக்கும். இப்படி 18, 19, 20 தேதிகளில் மீண்டும் வெப்பம் உயரும். அதற்கடுத்த நிகழ்வு ஏப்ரல் 21, 22 அல்லது 22, 23, 24 தேதிகளில் இருக்கும். இப்படி மாதத்திற்கு 3 நிகழ்வுகள் குறைந்தபட்சம், 4 நிகழ்வுகளும் அமையலாம். இந்த அமைப்பு, அதாவது வெயிலையும் பிறகு அனலையும் பிறகு வெப்பநிலை குறைவையும் பிறகு மழையையும் பிறகு நிகழ்வால் வலுவான மழையையும் மாறி மாறி ஏப்ரலிலும் மேயிலும் மே 15 வரை கொடுக்க போகிறது. மே 15க்கு மேல் நிகழ்வுகள் ஒடிசா ஆந்திர பிரதேசம் பகுதியை நோக்கி போகும். வடக்காந்திரா, ஒடிசா, மேற்கு வங்கம் பகுதியை நோக்கி. அந்த நேரத்தில் வெப்பம் உயரும். உயர்ந்தாலும் தென்மேற்கு பருவமழை சரியான நாளிலே அல்லது அது சரியான நாள் என்று சொல்வது முன்கூட்டியே மே 31ஆம் தேதி தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே மே 31ஆம் தேதியே தென்மேற்கு பருவமழை ஒரு வலுவான நிகழ்வால் தொடங்கும் என்பதனால் தொடக்கமே நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். நாடெங்கும் இந்த ஆண்டு விவசாயத்துக்கு ஏற்ற மழைப்பொழிவாக கண்டிப்பாக அமையும். ஒரு 25% இடங்களிலே அதிக மழைப்பொழிவு, சற்று பாதிக்கும் மழைப்பொழிவாகவும் அமையும் என்பதுதான் இந்த ஆய்வறிக்கையின் சுருக்கம். ஏப்ரல் மற்றும் மே 15 வரை கொடுக்கக்கூடிய மழைப்பொழிவு ஒட்டுமொத்தத்தை பார்க்கும் பொழுது சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு கண்டிப்பாக இருக்கும். இந்த 2025 கோடை என்பது சற்று வழக்கத்திற்கு மாறாக இருக்கும். பொறுத்திருந்து பார்த்தால் எல்லாம் புரியும். சில இடங்களிலே கோடையிலே மிக கன மழைப்பொழிவும் இருக்கிறது, அதிக மழைப்பொழிவும் இருக்கிறது. இந்த ஆண்டு கோடை மழை ஒரு கோடை விவசாயத்திற்கு ஏற்ற மழைப்பொழிவாக இருக்கும். வெயிலும் இருக்கும். ஆனால் வெயில் நாட்கள் கடந்த சில நாட்கள் வாட்டியது போல இன்றைக்கும் நாளைக்கும் நாளை மறுநாளும் வாட்டியது போல குறைந்த நாளே வாட்டும், கொஞ்சம் அதிகபட்சமாக தெரிந்தாலும் உடனடியாக வெப்பம் தணிந்து மழைப்பொழிவையும் கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள் ஒன்றன் பின் ஒன்றாக வர இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மே மாதம் 15 தேதிக்கு மேல் ஒடிசா மற்றும் மேற்கு வங்கம் வங்கதேசம் பகுதியை நோக்கி நிகழ்வுகள் சென்றாலும் மழைப்பொழிவு, வெப்பச்சலன இடிமழைப்பொழிவும் இருக்கும். குறிப்பாக கேரளாவிலே மே மாத மழைப்பொழிவு, பிற்பகுதி மழைப்பொழிவு இறுதி, அதாவது மே இறுதி 2 வாரம் மிகச்சிறப்பானது ஒரு கோடை இடி மழைப்பொழிவை கொடுக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் பருவமழையானது மே 31ஆம் தேதியே தொடங்கி அணைகளை ஜூன் மாதம் முதல் 2-3 வாரத்திலேயே நிரப்பிவிடும். கோடை மழையே அணைகளின் மட்டத்தை உயர்த்தும் அளவிற்கு தெரிகிறது கண்டிப்பாக. ஆகவே இந்த ஆண்டு முன்கூட்டியே அணைகள் திறப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. மேட்டூர் அணை ஜூன் 12ஆம் தேதி திறக்கப்படும் வழக்கமாக. ஆனால் இந்த ஆண்டு முன்கூட்டியே திறக்கவும் வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை நிரம்பும் பட்சத்தில் அதாவது தாமதமாக நிரம்பும் பட்சத்தில் கண்டிப்பாக ஜூன் 12க்குள் நிரம்பிவிடும். அந்த சரியான நாளிலே மேட்டூர் அணை திறக்கப்பட்டு இந்த ஆண்டு குறுவை சாகுபடி மிகச் சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக குறுவை சாகுபடி சிறப்பாக இருக்கும். தென்மேற்கு பருவமழையும் வெப்பச்சலன இடிமழை பொழிவாகவும் காற்று சுழற்சி மழைப்பொழிவாகவும் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பரில் சிறப்பாக தெரிகிற காரணத்தினாலே நல்லதொரு வேளாண்மை இந்த 2025 நடைபெறும். வடகிழக்கு பருவமழை காலத்தை பொறுத்த வரைக்கும் சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு இருக்கும். நடுநிலை ஐஓடி மற்றும் நடுநிலை பசிபிக் பெருங்கடல் அமைப்பு, அதாவது லானினா எல்னினோ இல்லாமல் நடுநிலையான அமைப்பு, இவையெல்லாம் இந்த ஆண்டு அமையும் என்பதனால் நல்லதொரு வானிலை, மழைக்கு ஏற்ற வானிலை, தமிழ்நாட்டிற்கு நிறைய மழை பொழியக்கூடிய வானிலை எல்லாம் அமைய இருக்கிறது. இந்த ஆண்டும் சிறு நிகழ்வும் வலுவான மழைப்பொழிவை தரும், வலுவான நிகழ்வுகளும் உண்டு. ஆகவே இந்த ஆண்டும் ஒரு 75% சிறப்பானதொரு மழைப்பொழிவையும் 25% பாதிக்கும் மழைப்பொழிவையும் இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். தென்மேற்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் பாதிக்கும் மழை வட மாநிலங்களில் உள்ளே இருக்கும். வடகிழக்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் சற்று பாதிக்கும் மழை கடலோர மாவட்டங்களில் ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் இருக்கும். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸோடு இணைந்திருந்து வானிலை மாறுதலிருந்து பணி செய்து லாபமடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.